அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள், வளர்புறை திருதியை திதி இரவு ஒன்று ஒன்பது மணி வரை, பிறகு சதுர்த்தி. திருவோணம் நட்சத்திரம் இரவு பதினொன்று பத்து மணி வரை, பிறகு அவிட்டம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று திருவோண விரதம். இன்றைய நன்னாளில் விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, புதிய பொறுப்பினை ஏற்க, விஷ்ணு பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து வர பாவங்கள் விலகி உயர்வு உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.